ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் 2 பக்கம் 170, போதனை எண் 885, 86 மற்றும் 887. போதனை நாள் 7/12/1978 வியாழக்கிழமை. ஈசன் பூரணன், மற்றவர்கள் குற்றம் குறைகளால் தனிப்பட்ட நபர்களாகின்றனர். குற்றம் குறைகள் பல வகைகளாக இருக்கலாம். அவை முற்றிலும் நீங்கிடாது. நீங்கினால் வியஷ்டி இண்டிவிஜுவாலிட்டி இராது. அப்படியானால் மோக்ஷம் விடுதலை எப்படி? இந்த குற்றம் குறைபாடுகள் உடையவனை கண்டுபிடித்தாக வேண்டும். அவன் வேறு, நான் வேறு. நான் தூயோனாகிய சாட்சியே. அந்த சாட்சி முடிவில் பரபிரம்மே. அதற்காக இம்முறைகளை பின்பற்றும் பெரியோர்களை அண்டி உய்வோமாக. குற்றங்களையும் பலகீனங்களையும் தவிர்க்க முயற்சி செய்வது வாழ்க்கையே. அப்படி குணக்குன்றாகவும் மாசற்றவனாகவும் ஒரு ஜீவி இருந்ததாகவோ இருப்பதாகவோ கேட்டதில்லை. அப்போது குற்றங்களை செய்யலாம் என்று அனுபூதி கிராண்ட் கிடைத்ததாக கருத்தன்று. முற்றும் நீங்காது. ஆனால் குற்றங்களாலும் குணங்களாலும் தொடப்பட மாட்டாதவனாக வாழலாம் என்று சுருதியும் பெரியோர் அனுபவமும். அப்படி இருப்பவர்கள் ஜீவன் முக்தர் எனப்படுவர். ஆகையால் நாமும் குணதோஷாபிமானியாகிய ஜீவனை கண்டுபிடித்து ஜீவன் முக்தராகி வாழ்வோமாக. ஓம் சாந்தி சாந்தி.